ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1970வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். பெரிய திருமொழியின் 1016வது பாசுரம் இன்று. 11ஆம் பத்து இரண்டாம் திருமொழியினுடைய இரண்டாவது பாசுரம் இன்றைய அனுபவத்திற்காக நாம் எடுத்துக்கொள்கிறோம். முன்பாடலிலே அன்றிலின் குரலுக்கு நொந்து எம்பெருமானுடன் சேர்த்து வைக்க வல்லவர்கள் யாரோ என்று இந்த பெண் பரகால நாயகி இருக்க, அந்த அளவிலே மாமணிவண்ணர் வாராமையால் இப்படி பனைமரத்தின் மேலிருக்கும் அன்றிலின் குரலில் அகப்பட்டு நொந்தாள் இவள் என்று ஒரு ஆயன் பார்த்து வருந்தினான். அந்த ஆய்க்குலத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைமகன் அவன் அந்த ஆயன் பார்த்து கண்ணன் எம்பெருமான் போகவில்லை, இந்த பெண் பரகால நாயகி அவன் மேல் இருக்கும் ஆசையினாலே அந்த பிரிவாற்றாமையினாலே அன்றிலின் குரல் கேட்டவுடன் வருந்துகிறாள், நொந்து போகிறாள், துன்பப்படுகிறாள் என்று பார்த்து வருந்தின அவன், நாம் குழல் ஊதினால் என்றால் எம்பெருமான் வந்து விட்டான் என்று சமாதானமாகி இருப்பாள். குழலோசை கேட்டாலே எம்பெருமான் வருகிறான் என்று கொஞ்சம் சந்தோஷப்படுவாள் இல்லையா என்று மனதிலே எண்ணி குழலை எடுத்து ஊதினான். புல்லாங்குழலை எடுத்து ஊத ஆரம்பித்தான். இவள் பரகால நாயகிக்கு எம்பெருமான் ஊதும் குழலின் ஓசை தெரியாதா? அதைவிட வேறுபட்டதாக வித்தியாசமாக இந்த ஒலி இயல்பை கேட்டவுடன் இது எம்பெருமானின் குழலோசை அல்ல என்று தெளிந்து பிரிந்தவரை வருத்தும் பொதுவான வேங்குழல் ஓசைக்கு இவள் வருந்தக்கூடிய செய்தி இந்த பாடலில் சொல்லப்படுகிறது. பாடலை பார்க்கலாம். பூங்குருந்து வசித்து ஆனை காய்ந்து அரிமாச் செகுத்து ஆங்கு வேளத்தின் கொம்பு கொண்டு வன் பேய் முலை வாங்கி உண்ட வாயன் நிற்க இவ்வாயன் வாய் ஏங்கு வேங்குழல் என்னோடு ஆடும் இளமையே என்கிறாள். இந்த பாடல் முழுக்க கண்ணன் எம்பெருமானின் லீலைகளை சொல்கிறாள். சொல்லி அவனை போல் இவன் வாசிப்பதனாலே அந்த புல்லாங்குழல் பிரிவாற்றாமை எனக்கு இன்னும் தூண்டுகிறது என்று சொல்வதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். பூங்குருந்து வசித்து ஆனை காய்ந்து, குவலயாபீடம் என்ற யானையை காய்ந்து, அரிமா செகுத்து பகைவர்களை அழித்து, ஆங்கு வேளத்தின் கொம்பு கொண்டு, குவலயாபீடம் என்னும் ஆனையை கொம்பு கொண்டு, வன் பேய் முலை வாங்கி உண்ட அவ்வாயன் நிற்க, பூதனையை அழித்த வரலாறு சொல்லப்படுகிறது. அப்படி இருக்க இந்த ஆயன் வாய் ஏங்கு பூங்குழல் வேங்குழல் புல்லாங்குழல் ஓசை என்னோடு ஆடும் இளமையே, என்னை வந்து படுத்துகிறதே, என்னை ஆட்டம் காட்டுகிறதே என்று சொல்லுவோம் அல்லவா, அது மாதிரி சொல்கிறாள் இந்த பாசுரத்தில. பாசுரத்தின் பதவுரையை பார்க்கலாம்.
பூங்குருந்தம் பூங்குருந்து ஒசித்து, குருந்த மரத்தை, பூக்கள் நிறைந்த குருந்த மரத்தை வளைத்து, ஒசிந்து என்றால் ஒசித்து என்றால் வளைத்து என்று பொருள். பூக்கள் நிறைந்த குருந்த மரத்தை வளைத்து, ஆனை காய்ந்து 7 காளைகளையும் அழித்து, அரிமாச் செகுத்து, பகைமையே வடிவாக வந்த கேசி என்ற குதிரை, அரிமா என்றால் குதிரை, அந்த குதிரையை அழித்து அரிமா செகுத்து, ஆங்கு வேளத்தின் கொம்பு கொண்டு அங்கே வந்து தோன்றின கோலையாபிடத்தின் தந்தங்களை முறித்து எடுத்து, கண்ணனையும் பலராமனையும் வில்விழாவுக்காக அழைத்தான் வஞ்சனையாக கஞ்சன். அப்போது அந்த அரண்மனையின் வாசலில் குவலயாபீடம் யானை என்ற யானையை மதமேற்றி நிறுத்தி வைத்தான் என்ற வரலாறெல்லாம் நமக்கு தெரியும். அந்த கோலையாபீடத்தின் கொம்புகளை பறித்து அதனாலேயே அதனை அழித்தான் கண்ணன் எம்பெருமான். அதைத்தான் சொல்லுகிறார். ஆங்கு வேளத்தின் கொம்பு கொண்டு அங்கே வந்து தோன்றின கோலையாபீடத்தின் தந்தங்களை முறித்து எடுத்து, பண்பேய் முலை வாங்கி உண்ட அவ்வாயன், கொடிய பூதனையின் விடம் தடவிய முலைகளை விருப்போடு சுவைத்து அவளை அந்த அந்த முலை சுவைத்து அவள் உயிரையும் சேர்த்து உறிஞ்சி எடுத்து விட்ட அப்படிப்பட்ட வாயையுடைய கண்ணன் நிற்க சேய்மையனாய் நிற்கவும், சேய்மை என்றால் தள்ளி தூரத்திலே இருக்கவும், இவ்வாயன் வாய் ஏங்கு வேங்குழல், இந்த இடையன் வாயில் பட்டொலிக்கும் புல்லாங்குழல் ஓசை என்னோடு இளமையே ஆடும், என்னிடத்தில் அணுகி அறியாதவர்கள் செய்யும் செயலை செய்கிறது, என்னை பற்றி தெரியாதவர்கள் செய்யக்கூடிய செயலை செய்கிறது இந்த புல்லாங்குழல், மேலும் எனக்கு துன்பத்தை கூட்டுகிறது என்று சொல்வதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். பூத்திருந்த குருந்த மரத்தை முறித்து ஒழித்தவனாயும், எருதுகளை சீறி முடித்தவனாயும், கேசி என்னும் குதிரையை கொன்றவனாயும், கம்சனது அரண்மனை வாயிலில் நின்ற குவலயாபீடம் என்னும் யானையின் தந்தத்தை பறித்தெறிந்தவனாயும், பூதனை என்னும் பேய்ச்சியினுடைய நஞ்சு தடவிய முலையை கையில் பிடித்து உறிஞ்சி உண்ட திருவாயை உடையவனாயும் இருக்கிற கண்ணபிரான் என்னோடு இணையாமல் அலட்சியமாயிருக்கும் போது இந்த ஆயனுடைய வாயிலே ஒலிக்கின்ற வேங்குழலானது என்னிடம் சிறு சிறு சேவகங்கள் செய்து வருத்துகின்றது என்கிறாள் என்பதுதான் இந்த பாடலுடைய திரண்ட பொருளாகும். கண்ணபிரானுடைய வேணுகானம் காதிலே பட்டு பிரிவாற்றாமல் வருந்தி பேசுகிற ஒரு ஆயர்குலப் பெண்ணின் நிலைமையிலே நின்று பேசும் பாசுரமாக இது அமைந்திருக்கிறது. பரகால நாயகி ஒரு ஆயர்குல பெண்ணின் நிலைமையிலே இருந்து பேசும் பாசுரமாக அமைந்திருக்கிறது. சர்வசக்தனான எம்பெருமான் பேசாமல் இருக்க, வாழாயிருக்க, அவனுடைய வேங்குழல் என்னுடன் தோள் வலி காட்டி வருகின்றதே என்கிறாள். கம்சனாலே ஏவப்பட்ட ஒரு அசுரனால் ஆவேசிக்கப்பட்டிருந்த குருந்த மரத்தை அந்த அசுரன் உட்பட ஒசித்து ஒழித்தவனும், நப்பின்னை பிராட்டியை மணந்து கொள்வதற்காக காளைகள் ஏழையும் நெறித்தவனும், அது மட்டுமல்லாமல் எருது வடிவு கொண்டு வந்து நலிய வந்த அரிஷ்டநேமி என்னும் அசுரனை கொன்றவனும், கேசியை முடித்தவனும், குவலயாபீட மத யானையின் கொம்பை முறித்து தொலைத்தவனும், பேச்சு முலை சுவைத்து உண்ட உயிருண்ட வாயனுமான அந்த கண்ணபிரான் என்னை நேருக்கு நேரே வந்து நலிந்தானாகில் சர்வசக்தனான அவனாலே நாம் நெருக்குண்பது என்பது பிராப்தமே என்று ஒருவாறு சமாதானமாக இருக்கலாம். ஆனால் அவன் நேருக்கு நேராக வரவில்லை. அவன் நம்மை நெஞ்சிலும் எண்ணாமல் இருக்கிறான். அவன் வாயிலே வைத்து ஊதுகின்ற அசேதனமான இந்த வேங்குழல் என் மீது மீசை முறுக்கி கொண்டு வருகின்றதே, இது என்ன போதாத காலமோ என்று பரிதவிக்கிறாளாம். மங்களனன் வனமாலை மார்பில் இலங்க மயில் தலை பீலி சூடி பொங்கு இள ஆடை அறையில் சாத்தி பூங்கொத்து காதில் புணரப் பெய்து கொங்கு நறுங்குழலார்களோடு குழைந்து குழல் இனிது ஊதி வந்தாய். எங்களுக்கே ஒரு நாள் வந்து ஊத உன் குழலின் இசை போதராதே என்று பெருமாள் திருமொழியிலே சொல்லுவார் ஆழ்வார். மங்கள நல் வனமாலை மார்பில் இலங்க மயில் தலை பீலி சூடி பொங்கு இள ஆடை அறையில் சாத்தி பூங்கொத்து காதில் புணரப் பெய்து கொங்கு நறுங்குழலார்களோடு குழைந்து குழல் இனிது ஊதி வந்தாய். எப்படி அழகாக வர்ணிக்கிறார் பாருங்கள். பெருமாள் திருமொழி குலசேகர ஆழ்வாருடைய பாசுரங்கள். அவர் எம்பெருமான் கண்ணன் எம்பெருமான் எப்படி வந்தான், எப்படி குழலூதி வந்தான் என்பதை வர்ணிக்கிறார். மங்களமான நல்ல வனமாலையை அணிந்து கொண்டு மார்பிலே இலங்க அப்படியே இலங்கிக் கொண்டு வருகிறது. தலையிலே மயில் தோகையை சூடிக்கொண்டிருக்கிறான். மயில் தலை பீலி சூடி பொங்கு இள ஆடை அறையில் சாத்தி நல்ல அழகான பீதாம்பரத்தை அறையிலே கட்டி கொண்டு பூங்கொத்து காதில் புணர பெய்து, காதிலே ஒரு பூ வைத்திருக்கிறானாம்.
கண்ணன் மற்றவர்களுக்குத்தான் காதிலே பூ வைப்பது வழக்கம். ஆனால் அவன் காதிலே ஒரு பூ வைத்துக் கொண்டிருக்கிறான். பூங்கொத்து காதில் புணரப் பெய்து கொங்கு நறுங்குழலார்களோடு குழைந்து குழலூதி வந்தாய். கொங்கு நறுங்குழலார்கள் ஆய்ப்பெண்கள் அழகான நிறைய நறுமணமுள் வீசக்கூடிய குழல்களை உடைய அந்த பெண்களுடன், இளம் பெண்களுடன், கோபிகளுடன் குழைந்து குழல் இனிது ஊதி வந்தாய் என்று வர்ணிக்கிறார். எங்களுக்கே ஒரு நாள் வந்து ஊத உன் குழலினிசை போதராதே என்று சொல்லுகிறார் பெருமாள் திருமொழியிலே என்பது போல, நம்மை இப்படி பிரிவாற்றாமை துயரத்திலே தள்ளி தனக்கு இனியவரான சில பெண்களோடு அவன் குழலூதி கழித்து திரிகின்றானே, நம்மையும் கூட்டிக் கொண்டு குழலூதுவது எப்போதோ என்கின்ற ஆசை, அந்த நிர்வேதம் இந்த பாசுரமாக பரிணமித்திருக்கிறது எனலாம். முதலடியிலே ஆனை காய்ந்து என்றதிலே ஆண் என்ற சொல் இரண்டாம் வேற்றுமை உருவு ஏற்று வந்திருக்கிறது. ஆனை காய்ந்து என்று வலி, அந்த இக்கு வரவில்லை, வலி மிகாதது தவறாக கொள்ளப்பட வேண்டியதில்லை என்பது கருத்து. இதிலே ஆனை காய்ந்து என்பதுக்கு ரெண்டு பொருள் இருக்கிறது, எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். பின்னை பிராட்டியை மணந்து கொள்வதற்காக 7 காளைகளையும் அடக்க வேண்டும் என்று நப்பின்னையின் தந்தை கண்டிஷன் போட்டிருந்தார். அதற்காக அவளை மணந்து கொள்வதற்காக அந்த காளைகள் ஏழையும் நெறித்தான், அழித்தான். அதுவும் ஆனை காய்ந்து என்று சொல்லலாம். அல்லது எருது வடிவு கொண்டு கம்சனுடைய ஆணையினாலே இவனை கொல்ல, கண்ணன் எம்பெருமானை கொல்ல வந்த அரிஷ்டநேமி என்ற அசுரனை கொன்றான். ஆக இரண்டையுமே எந்த பொருளை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம் இந்த ஆனை காய்ந்து என்பதற்கு என்று வியாக்கியானங்கள் அமைந்திருக்கின்றன. இனி இந்த பாசுரத்திற்கான பெரியவாச்சான் பிள்ளை, வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். பூங்குருந்தோசித்து ஆனை காய்ந்து அரிமாச்சகுத்து ஆங்கு வேளத்தின் கொம்பு கொண்டு வன் பேய் முலை வாங்கி உண்ட அவ்வாயன் நிற்க, கீழிருந்து உச்சி வரை முழுவதும் காண்பதற்கு இனிதாக பூத்து குலுங்கி நின்றதாம் அந்த குருந்த மரம். அப்படி கீழிருந்து மேல் வரையிலும் முழுவதும் காண்பதற்கு இனிதாக பூத்து குலுங்கி நின்ற குருந்த மரத்தை வளைத்து முறித்து 7 காளைகளையும் அழித்து கேசி என்ற அசுரன் வாயினை முயற்சியில்லாமல் கிழித்து அங்கே அச்சம் விளைவிப்பதாகி வந்து தோன்றிய குவலயாபீடம் என்னும் யானையை அழித்து அதனுடைய தந்தங்களை பிடுங்கி அழகான குழந்தை வடிவனான அவனை கண்ட பின்பும் அவனை கொல்ல வேண்டும் என்று வந்த கடிய நெஞ்சினையுடைய பூதனையின் நஞ்சு தடவிய முலையை அன்போடு உண்டு அப்படியே அவள் உயிரை போக்கினவன் இருக்க, இவ்வாயன் வாய் ஏங்கு வேங்குழல் என்னோடு இளமையே ஆடும். இந்த இடையன் வாயில் வைத்து ஒவ்வொரு இடத்திலும் நின்று ஏங்கி ஊதுகின்ற புல்லாங்குழல் ஆனது என்னுடைய துன்பத்தை அறியாதவர்கள் செய்யும் செயலை செய்கின்றது. என்னை ஆற்றுவித்தலுக்கு மாறாக, என்னை சமாதானப்படுத்துவதற்கு மாறாக எனக்கு துன்பம் தருகிறது, அல்லலுறுத்துகிறது என்று சொல்கிறாள் தலைவி பரகால நாயகி. அற்புதமான ஒரு பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வைக்கலாம். பூங்குருந்தோசித்து ஆனை காய்ந்து அரிமாச் செகுத்து ஆங்கு வேளத்தின் கொம்பு கொண்டு வன் பேய் முலை வாங்கி உண்ட அவ்வாயன் நிற்க இவ்வாயன் வாய் ஏங்கு வேய்ங்குழல் என்னோடு ஆடும் இளமையே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். பூங்குருந்தோசித்தவன், ஆனை காய்ந்தவன், அரிமாச்செகுத்தவன், வேளத்தின் கொம்பு கொண்டவன், வன்பேய் முலை வாங்கி உண்ட அந்த கண்ணனெம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் உரை பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். சரணம்.